நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அது சந்தியாவோட பிறந்த நாள். என்னோட சவாலுக்கு நான் வச்சிருக்கிற கெடு அன்னையோட முடியும். ஒருவேளை அதுக்குள்ள ஒருவேளை அதுக்குள்ள இங்க இருக்கிற ரெண்டு பானையும் உடையலன்னா அப்ப உன்னோட கனவை உன்னோட பிறந்த நாள் பரிசா நானே உனக்கு சந்தோஷமா கொடுத்துருவேன் சந்தியா. நீ போலீஸ் ஆபீசர் ஆனதுக்கு அப்புறம் உனக்கு முதல் சல்யூட் நான் தான் அடிப்பேன். ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க, ஒருவேளை இங்க மீதி இருக்கிற ரெண்டு பானையும் உடைஞ்சிருச்சுன்னா அப்புறம் நீ மூச்சு விட்டா கூட என்கிட்ட அனுமதி கேட்டுதான் விடணும். இத நீ என்னைக்குமே மறக்காத சந்தியா. எதுக்கு இப்படி என் முன்னாடி நின்னு என்ன முறைச்சு முறைச்சு பாக்குற? போ, போய் சமையல் கட்ட நல்லபடியா சுத்தம் பண்ணி வை. அங்க நின்னு நல்லா யோசனை பண்ணு. மீதி ரெண்டு பானைகளை எப்படி காப்பாத்துறதுன்னு யோசிக்க ஆரம்பி. போ.
எல்லாம் நல்லபடியா தானே போயிட்டு இருந்தது. இன்னைக்கு இப்படி நடந்ததால திரும்பவும் வீட்டு நிலைமை தலைகீழா மாறிடுச்சு. உள்ளவாடி அங்க வச்சு உன்னை பேசிக்கிறான்.
சவிதா, நீ ஒரு வேலை பண்ணு. என்ன நீ உன்னோட காலேஜுக்கு கூட்டிட்டு போ. நீ பரீட்சை எழுதும் போது இருந்த மேடம் கிட்ட நானே பேசுறேன். அவங்க கிட்ட கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்கிறேன். அப்படியாவது அவங்க மனசு மாறுதான்னு பாக்கலாம். அவங்க உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா கூட போதுமே.
நீ வா சவிதா.
ஒருவேளை அம்மா காலேஜுக்கு வந்தா நான் சொன்னதெல்லாம் பொய்ன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுமே. இல்ல இல்ல, அம்மா காலேஜுக்கு வராம நான் ஏதாவது பண்ணணும். அம்மா இங்க பாருங்க, அவங்க கிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல. ஏன்னா இன்னைக்கு போன பேப்பரை திரும்பவும் எழுத முடியாது. இந்த வருஷம் வீணா போயிடுச்சுமா. இதுக்கு மேல யார் வந்தாலும் அவங்கள சமாதானப்படுத்த முடியாது.
உன்னோட படிப்பை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்ல. ஆனா இந்த தடவை நீ ஃபெயில் ஆயிட்டேன்னா உன்னோட கல்யாணத்தை தள்ளி போட்டுருவாங்களே.
மூணு பானையில இருந்து ஒண்ணு போச்சு, இன்னும் ரெண்டு பானை இருக்கு. அந்த ரெண்டு பானையில ஒரு பானை போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அதுக்கப்புறமா நான்
மீனாட்சி, சும்மா கண்ணை திறந்துகிட்டு கனவு காண்டதை முதல்ல நிறுத்து. கீழே நான் உடைச்ச அந்த பானையோட துண்டுகள் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணு. இல்லைன்னா அது யார் காலையாவது குத்திர போகுது.
ஐயோ அத்தை, நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா நான் என்னோட உயிரை கொடுப்பேன். இப்ப எடுக்கிறேன் அத்தை. இந்த வேலையை நான் ரொம்ப சந்தோஷமா செய்வேன். சாதாரணமா பாத்திரம் கை தவறி கீழே விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, டம்மு டம்முன்னு சத்தம் வரும். ஆனா இப்ப சந்தியாக்கா கோவமா இருக்காங்க, அதான் பாத்திரம் எல்லாம் எக்கச்சக்கமா கீழே விழுது. பாத்திரத்து மேலதானே அவங்க கோவத்தை காட்ட முடியும்.
என்ன சந்தியா, உனக்கு என் மேல அவ்வளவு கோபம் வருதுன்னா இங்க இருக்கிற வீட்டு வேலையெல்லாம் இழுத்து போட்டு செய். அதை விட்டுட்டு வீட்டுல இருக்கிற பாத்திரத்தை எல்லாம் எதுக்கு உடைக்கிற? ஏற்கனவே நீ பண்ணிருக்கிற முதல் தப்பால என் பொண்ணு கல்யாணமே நின்னு போயிட போல இருக்கு. அது பத்தாதுன்னு கோவத்தை வேற காட்டுறியா? ஆண்டவா ராமா, காப்பாத்துப்பா. அம்மா, நீ என்ன அங்கே நின்னு பாத்துட்டு இருக்க? இங்க என்ன டான்ஸும் பாட்டுமா போயிட்டு இருக்க? அத கேட்டு நீ ஆட போறியா? போய் ரூம்ல உட்காரு போ.
என்ன நடக்க போகுதோ? நாளைக்கு சம்மந்தி அம்மாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா சவிதாவோட கல்யாணத்தை நிறுத்திடுவாங்களே. அப்பா ஆண்டவா, எப்படியாவது காப்பாத்து. சம்மந்தி அம்மா வேற அன்னைக்கே தெளிவா சொல்லிட்டு போயிட்டாங்க, அவங்களுக்கு மருமக நல்லா படிச்சிருக்கணும், பெரிய டிகிரி வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை சவிதாவை அவங்க வேண்டான்னு சொல்லிட்டா அப்புறம் என்ன ஆகும்னு தெரியலையே. திரும்பவும் அவ படிப்பு முடியிற வரைக்கும் கல்யாணத்தை தள்ளி போட்டா, கல்யாணம் தள்ளி போறதை பார்த்து இந்த ஊர் உலகம் என்ன பேசும்? கடவுளே, நீ ஒரு வழி காட்டணும். நாம பொண்ணை பெத்தவங்க, சம்பந்திங்க சொல்றபடிதானே கேட்கணும், அவங்க விருப்பப்படிதான் எல்லாம் நடக்கணும்.
இதை பாருங்கம்மா, எதுக்கும் நீங்க கவலைப்பட வேண்டாமா. நடந்த விஷயத்தை நம்ம மாற்ற முடியாது. ஆனா திலீப் கிட்டயும் அவங்க அம்மா கிட்டையும் நான் பேசுறேம்மா. அவங்க கிட்ட எடுத்து சொல்லி புரிய வைக்கிறேன். அவங்க நம்ம பிரச்சனையை புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
அவங்க கிட்ட என்ன சொல்வ? அவங்க கிட்ட போய் என்னோட பொண்டாட்டி தான் தன்னோட நாத்தனாரோட வாழ்க்கையை இப்படி கெடுத்துட்டான்னு சொல்ல போறியா? உன்னால இதை அவங்க கிட்ட சொல்ல முடியுமா? சவிதா காப்பி அடிச்சதால அவளை பரீட்சையில இருந்து வெளியே அனுப்பிட்டாங்கன்னு அவங்க கிட்ட சொல்ல போறியா? வேற என்ன விளக்கம் கொடுக்க போற? ஆனா இப்ப என் கிட்ட மட்டும் வந்து கவலைப்படாதீங்கன்னு சொல்ற. இங்க பாரு, ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோ, உண்மை என்னைக்குமே மாறாது. ஒரு சில உண்மையை மறைக்கவும் முடியாது, அதை நம்ம சொல்லவும் முடியாது. உனக்கு இதெல்லாம் புரியாது. என் பொண்ணோட வாழ்க்கை வீணா போயிடுச்சுன்னு நான் தானே வேதனைப்படணும். அவ வாழ்நாள் முழுக்க இங்கே உட்கார்ந்துட்டு இருக்கட்டும், உன்னால கூட எதுவும் செய்ய முடியாது.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஐயோ ஆண்டவா ராமா, எல்லாரும் இப்ப என்கிட்ட வந்து வக்கனையா பேசுங்க. இதையெல்லாம் நீ எவ்வளவு நேரம் தான் எடுப்ப?
அம்மா, கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா.
நீ சொல்லி புரிய வைக்கணும்னு நினைச்சா போ போ, எல்லாத்தையும் உன் பொண்டாட்டிக்கு புரிய வை.
ஆ பிரியா, நீ எதுவும் கவலைப்படாத. இப்ப விஷயத்த நானே சரி பண்ணிட்டேன். இதுக்கு மேல டென்ஷன் ஆக வேண்டிய அவசியம் இல்ல. அண்ணா, நீங்களா?
சவிதா, இங்க பாரு, இன்னைக்கு நடந்த எந்த விஷயமும் சரி கிடையாது. அதனால நம்ம ஏற்பட போற நஷ்டத்தை அனுபவிச்சுதான் ஆகணும். இது பாரு, இப்பவும் நேரம் இருக்க. ஒருவேளை நீ தெரியாம தப்பு பண்ணியிருந்தா, இல்ல பயந்து போய் சொல்லியிருந்தாலும் இப்போ உண்மையை சொல்லுமா. தயவு செஞ்சு நிலைமையை புரிஞ்சுக்க முயற்சி பண்ண. உன் அண்ணியை பொறுத்த வரைக்கும் உன் லட்சியம் அவங்களுக்கு முக்கியம். அவங்க கனவு அது. உனக்கு தெரியும்ல, இந்த கனவை நிறைவேற்றுக்கு சந்தியா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி நேரத்தில் ஒரு பானை உடஞ்சிருக்குன்னா இது ரொம்ப பெரிய விஷயம் சவிதா. இப்போது நீ உண்மையை சொல்ல.
அண்ணா, எனக்கு நல்லா தெரியும்ண்ணா, சந்தியா அண்ணிய பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அவங்க கனவு முக்கியம். ஆனா அண்ணா, தயவு செஞ்சு என்ன நம்புங்க. நான் இந்த வாட்டி போய் சொல்லல.
கொஞ்சம் இருங்க சந்தியாக்கா, அதுக்குள்ள நீங்க எங்க கிளம்பிட்டீங்க? மாவு அரைக்கிறதுக்கா? எதுக்காக நீங்க இந்த வெயில்ல கிளம்புன்னு நினைக்கிறீங்க? சொன்னா புரிஞ்சுக்கோங்கக்கா, வெயில்ல போனா உடம்புக்கு ஆகாது என்ன? அதுவும் இல்லாம வீட்டுல நமக்கு தேவையான மாவு இருக்குல்ல, வேணும்னா நீங்க சாயந்தரமா போய் மாவு அரைச்சிட்டு வாங்கக்கா, அப்ப கொஞ்சம் வெயில் தணிஞ்சிருக்கோம்ல. ஐயோ அக்கா, பாத்தீங்களா தேவங்களா? இல்லத்த, இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, பாத்தீங்களா அத்த, இந்த வெயில்ல சந்தியாக்கா மாவு அரைக்க போயிருக்காங்க, அதுவும் தனியா போயிருக்காங்க அத்த.
உன்னோட சந்தியாக்கா ஒன்னும் சின்ன குழந்தை கிடையாது. அவ ஏன் நீ சொல்றபடியெல்லாம் கேட்கணும்?
சந்தியா, சந்தியா நில்லுங்க. சந்தியா, சந்தியா இங்க பாருங்க. என்னால என்னால புரிஞ்சுக்க முடியுது. இன்னைக்கு நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் நீங்க கோவப்படுறது நியாயமான விஷயம் தான். ஆனா ஏன் இப்படி உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்கிறீங்க?
என்னங்க, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க. நான் நான் இப்ப எதையுமே புரிஞ்சுக்கிற நிலைமையில இல்லைங்க.
உனக்கு ஒருவேளை ரொம்ப கஷ்டமா இருந்தா போ, போய் நீயும் இன்னொரு டப்பா எடுத்துக்கிட்டு கோதுமை அரைக்கிறதுக்கு போ.
இல்ல பரவாயில்ல அத்தை, நான் எதுக்காக அந்த வெயில்ல போய் மாவு அரைக்கணும்? அதுக்கப்புறம் என் நேரம் அப்படியே கருப்பா மாறி போயிடாதா? ஏதோ சந்தியா கமல் இருந்த அக்கறையில வந்து சொன்ன தப்புனா மன்னிச்சிருங்க அத்தை.
உனக்கு அவ்வளவு கவலையா இருக்கா? முதல்ல போய் உன் குழந்தைய பத்தி கவலைப்படு. அவனுக்கு தான் இப்ப உன் கவலையும் அக்கறையும் தேவை.
அப் என்னை பத்தி கவலைப்படாதீங்க. நான் நான் என்னை கொஞ்சம் தனியா இருக்க விடுங்க.
நான் சொல்றது கேளுங்க சந்தியா.
நீங்க பாத்துக்கிட்டே இருங்க சார், கண்டிப்பா இதால உங்களுக்கு நல்ல வியாபாரம் நடக்கும். ரெண்டு மடங்கு அதிகமாயிரும் சார். அதுவும் இல்லாம ஃப்ரீயா நம்ம எதை கொடுத்தாலும் சரி எல்லாருக்கும் நிச்சயமா அது ரொம்ப பிடிக்கும். இப்ப புடவை வாங்குறவங்களுக்குலாம் நீங்க ஃப்ரீயா பரிசு கொடுத்தீங்கன்னா அப்புறம் லேடிஸ் எல்லாருமே லைன்ல வந்து உங்க கடை முன்னாடி நிற்பாங்க சார். நீங்க நாலாயிரம் ரூபாய் கொடுங்க, அஞ்சாயிரம் ரூபாய்க்கு நீங்க சேல் பண்ணுங்க. அது கூட ஐநூறு ரூபாய்க்கு நீங்க ஒரு பரிசையும் கொடுத்துருங்க. சொடுக்கு போட்டு முடிக்கிறக்குள்ள உங்க கடையோட புடவை சேல் ஆயிரும் சார். அதுவும் இல்லாம ஒவ்வொரு புடவைக்கும் உங்களுக்கு ஐநூறு ரூபாய் லாபம் வேற கிடைக்கும்ல.
ஆ, உண்மையை சொல்றேன், நீங்க சொல்றதும் பாயிண்ட் தான்.
ஆ
பெண்களை பாத்தீங்கன்னா பொதுவா ஃப்ரீ எது கிடைச்சாலும் ரொம்ப பிடிக்கும். நான் எதுக்கு சொல்றேன்னா, உதாரணத்துக்கு என் மனைவியை கூட எடுத்துக்கங்க. ஒருவேளை அஞ்சு ரூபா பொருளை யாராவது ஃப்ரீயா கொடுக்குறாங்கன்னு வைங்க, ஐம்பது ரூபா கொடுத்து ரிக்ஷா போட்டு அங்க போய் வாங்கிட்டு வருவா. இல்ல, இப்ப இதை எதுக்கு சொல்றேன்னா, பெண்கள் எல்லாம் இப்படிதான், ஃப்ரீயா எந்த பொருள் கிடைச்சாலும் விட மாட்டாங்க.
வெளியாளுங்களுக்கு முன்னாடி என்னையும் அசிங்கப்படுத்துறாரா?
அதை தான் சொன்னேன்.
ஐயோ, அந்த விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லணுமா? எந்த பொண்ணா இருந்தாலும் ஃப்ரீயா கிடைக்கிற பொருளை விட மாட்டாங்க.
ம்,
அப்படியா?
அப்ப இருந்து இந்த விஷயத்தை தானே உங்களுக்கு நான் சொல்லி புரிய வச்சுட்டு இருக்கேன். நீங்க என்னடான்னா முதல்ல நான் சொன்னதை புரிஞ்சுக்கிட்டீங்க. இப்படியே பண்ணீங்கன்னா உங்க கடை பிசினஸ் அப்படியே ரெண்டு மடங்கு நாலு மடங்கு சீக்கிரமா பெருசாயிரும் சார்.
அது வரையா?
அப்புறம் இன்னொரு விஷயம் சார், அந்த பரிசுங்களை பொறுத்தவரை என்கிட்ட இன்னொரு நல்ல ஒரு ஸ்கீம் இருக்கு, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஒரு விஷயத்தை மட்டும் என்னால உறுதியா சொல்ல முடியும் சந்தியா. என் பொண்ணு சவிதா கண்டிப்பா இப்ப பொய் சொல்லல. ஏன்னா இந்த பொய்யால சவிதாவுக்கு எதுவும் ஆக போறதில்ல. அப்புறம் இன்னொரு விஷயம், நேத்துல இருந்தே நீ சவிதாவை தொந்தரவு பண்ணிட்டு தானே இருந்த. நேத்து நீ சொன்னதை நாங்க கேட்கல. சவிதாவை மாட்டி விடுறதுக்காக வேணும்னு தான் நீ பண்ணிருக்க. என் பொண்ணோட வாழ்க்கையை எப்படியாவது கேள்விக்குறியாகணும் தானே நீ நினைச்சிட்டு இருக்க.
சூர்யாண்ணா அங்க பாருங்க, அங்க இருக்காங்க.
சோட்டு, சொன்னது ஞாபகம் இருக்குல்ல?
ம் ம்
சொதப்பிடாத, போ. சோட்டு, இங்க வா, போ.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சோட்டு போ,
ம்
சீக்கிரம்.
சோட்டு,
ம் சந்தியா அண்ணி, இங்க என்ன பண்றீங்க?
சோட்டு, என்னாச்சுப்பா உனக்கு? என்ன பிரச்சனை? அம்மா, நீ எப்படி அழுதுட்டு இருக்க?
அண்ணி, நீங்க என்னை எதுவும் கேட்க வேணாம். தயவு செஞ்சு என்கிட்ட நீங்க பேசாதீங்க அண்ணி. இல்லைன்னா அவங்களும் என்ன மாதிரி உங்க மேல கோவப்படுவாங்க.
யார் கோவப்படுவாங்க? நீ நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
சூர்யா அண்ணன் தான்.
என்ன, சூர்யா அண்ணா உன் மேல கோவப்படுவாரா? ஏன் ஏன் கோவப்படணும்?
அது வந்து என்னன்னா சந்தியா அண்ணி, நான் சூர்யா அண்ணன் கூட சேர்ந்து ஒரு ஸ்வீட் ஆர்டர் டெலிவரி பண்ண போயிருந்தேன். அப்போ சூர்யா அண்ணன் உள்ள ஆர்டர் கொடுக்க போயிருந்தாரு. அப்போ தெரியாம நான் ஸ்கூட்டரை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதனால என் காலில் பெரிய அடிபட்டுருச்சு. அதனால சூர்யா அண்ணன் என்ன சரியா திட்டினாரு. இப்பெல்லாம் நான் சொல்ற பேச்சை நீ கேட்கறதே இல்லைன்னு சொன்னார் அண்ணி. அப்புறம் என்னை திரும்பவும் என்ன எங்க ஊருக்கு அனுப்பிடுன்னு சொன்னார் அண்ணி.
அப்படியா? இப்போ இப்போ அவர் எங்க இருக்காரு?
அதோ அங்க இருக்காரு.
சரி, நான் நான் போய் அவர்கிட்ட பேசி பார்க்கறேன். என்னங்க
சந்தியா, நீங்களா? நீங்க வந்தது ரொம்ப நல்லதுதான். இங்க பாத்தீங்களா, காய்கறியில் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. இங்க பாருங்க, இதை வாங்க போறேன்.
என்னங்க
நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. சரி, நம்ம ஒன்று பண்ணலாம். ஒரு கிலோ தக்காளி, ஒரு கிலோ உருளைக்கிழங்கு கொடுங்க. இந்தாங்க போடுங்க
என்னங்க நீங்க சோட்டுவை திட்டினீங்களா? நான் என்ன சொல்றேன்னா, அவனை திட்டினது சரிதான், ஆனா இப்படி நீங்க பேசாம இருக்கிறதெல்லாம் அது
அப்படின்னு அந்த சோட்டு என்னை பத்தி உங்ககிட்ட வந்து புகார் சொல்லியிருக்கான் இல்லையா? அதான் அவன் பண்ண வேலை. சந்தியா, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? சோட்டு விஷயத்துல நீங்க பேசாம இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. நான் உங்களுக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. அவன் மேல அதிகமாக பாசம் காட்டினா அவன் ரொம்ப கெட்டு போயிடுறான். அது மட்டும் இல்லை சந்தியா, அவன் பெரிய பையன் ஆக ஆக அவன் இஷ்டத்துக்கு எது எதை பண்ண ஆரம்பிச்சிருக்கான். அவன் மேல நான் ரொம்ப கோவமா இருக்கேன். அவனை பத்தி நீங்க எதுவுமே பேசாதீங்க. நீங்க கொடுங்க.
நான் நான் ஒத்துக்கிறேங்க. உங்களோட மனசு ரொம்ப காயப்பட்டிருக்கு. சோட்டு தெரியாம தப்பு பண்ணிட்டான். அப்புறம் தப்பு பண்றதுனால ஒருத்தங்களை நம்ம தவறான மனுஷங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. அவங்க கிட்ட எல்லாத்தையும் சொல்லி புரிய வைக்கணும். அதை விட்டுட்டு இப்படி கோவப்படுறதுனால என்ன பிரயோஜனம்?
நன்றிண்ணே.
என்னங்க எனக்கு தயவு பண்ணி நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க.
சந்தியா, நீங்க மாவு அரைக்கணும் தான் இவ்வளோ தூரம் வந்தீங்க. மாவெல்லாம் அரைச்சி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். போய் வாங்கிக்கோங்க. சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வாங்க. வேணும்னா என் கூட வாங்க. ஆனால் ஒரு விஷயம், போகிற வழியில் நீங்கள் சோட்டுவை பற்றி எதுவுமே பேசக்கூடாது.
ஆனா நான் சோட்டுவை பத்தி உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறேங்க.
அப்போ சரி, நீங்கள் பிடிவாதம் பிடிச்சிங்கன்னா அப்போ நானும் பிடிவாதம் பிடிப்பேன். நான் தனியாகவே போகிறேன்.
ஏன் பாத்தீங்களா, கோவத்துல நீங்க உங்களை நீங்களே காயப்படுத்திக்கிறீங்க. எனக்கு கோவப்பட்டேன்னா அதனால நமக்கு தாங்க நஷ்டம் ஆகும். இப்போ இப்போ இந்த காயத்தால உங்களுக்கு எவ்வளவு வலி ஏற்படும். அதனால இப்படி இப்படி கோவப்படுறதுக்கு பதிலா உங்க கோவத்தை அடக்குனீங்கன்னா எல்லாருக்குமே நல்லதில்ல.
அப்படியா? நீங்கள் சொல்றது உண்மைதான் சந்தியா.